வேட்டையாடுவதில் விருப்பமுள்ள ஒரு அரசன் ஒரு காலத்தில் வாழ்ந்தான். அவர் ஒரு நல்ல ராஜாவாக இருந்தார். ஆனால் அவர் உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகளை எடுத்தார். இறைவனுக்கு அஞ்சும் ஆன்மாவும் ஞானமுள்ள மனிதருமான அவருடைய விஜியர் அவருடைய நிலையான துணையாக இருந்தார். ராஜா என்ன செய்தாலும் விஜியர் அவரை நகைச்சுவையாக கூறி, கயிர் இன்ஷா அல்லாஹ், இறைவன் நாட்டம் எதுவோ அதுவே நடந்தது என்று கூறுவார். ஒரு நாள் ராஜா தனது தோழர் ஒருவருடன் வேலி பயிற்சி செய்து கொண்டிருந்தார். அவரது தூண்டுதலில் அவர் முன்னோக்கிச் சென்று தனது வாளை எதிராளியின் மீது வீசினார். தன்னை தற்காத்துக் கொள்ள எதிராளி வீரியத்துடன் வீச வேண்டியதாக இருந்தது. மற்றும் இதனால் ராஜாவின் ஒரு விரல் துண்டிக்கப்பட்டது. ராஜா இரத்தம் கசிந்ததால் வேலிச் சண்டை நிறுத்தப்பட்டது மற்றும் துண்டிக்கப்பட்ட விரலை கட்ட ஹக்கீம் ஒருவரை வரவழைக்க வேண்டியிருந்தது. ஓரமாக நின்று முழு அத்தியாயத்திற்கும் சாட்சியாக இருந்த விஜயர் கூறினார், கயிர் இன்ஷா அல்லாஹ். அரசன் அந்த விஜயர் மீது மீது கோபம் கொண்டான். எனக்கு ஒரு விரலை இழப்பது நல்லது என்று அவருக்கு எவ்வளவு தைரியம்! அரசன் நினைத்தான். அவரது கோபத்தில் அவர் விஜய் அறை பாதாள அறைக்குள் தள்ள உத்தரவிட்டார். அந்த விஜயர் மீது கனமான இரும்புச் சங்கிலியில் கட்டப்பட்டு படையினரால் வெளியே இழுத்துச் செல்லப்பட்ட போது கயிர் இன்ஷா அல்லாஹ் என்று கூறினார். அந்த விஜயரின் கூறியதை கேட்ட அரசன் மன்னன் திகைத்தான். ஆனால் எதுவும் பேசவில்லை. சில மாதங்களுக்குப் பிறகு மன்னரின் விரல் குணமாக அவர் தனது பரிவாரங்களுடன் வேட்டையாடச் சென்றார். அடர்ந்த காட்டில் அவர் ஒரு மானை பார்த்தார். அதை குதிரையில் துரத்தி கொண்டு சென்றார். அரசனின் குதிரை முன்னோக்கிச் சென்று இலக்கு இரையை நோக்கி விரைந்தத மான் மீது மிகுந்த கவனம் செலுத்திய அரசன் வழி தவறினான். அவரது பரிவாரங்கள் பின்தங்கிவிட்டன. ராஜா தனியாக இருப்பதைக் கண்டார். நீண்ட துரத்தலுக்குப் பிறகு சோர்வடைந்த அவர் மரத்தடியில் ஓய்வெடுப்பதற்காக இறங்கி தூங்கச் சென்றார். அவர் கண்விழித்த போது அரசர் தன்னை சுற்றிலும் நரமாமிசம் உண்பவர்கள் இருப்பதைக் கண்டார். ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு மனிதனை பிடித்து பலிபீடத்தில் பலி கொடுப்பது வழக்கம். ஒரே தேவை என்னவென்றால் மனிதன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நரமாமிசம் உண்பவர்கள் ராஜாவை தங்கள் தலைவரிடம் அழைத்துச் சென்றனர். அவர் கைப்பற்றப்பட்ட ராஜாவை தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். ஆனால் அவர் தியாகத்திற்கு தயாராகி கொண்டிருந்த போது நரமாமிசம் உண்பவர்கள் தாங்கள் கைப்பற்றிய மனிதனின் விரலை காணவில்லை என்பதை கவனித்தனர். அவர்களின் வழக்கப்படி இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதனால் அரசனை விடுவித்தனர். தனியாக அரசன் பல நாட்கள் காட்டில் தடுமாறி தெய்வீக ஆணையைப் போல தனது அரண்மனைக்கு திரும்பினான். கயிர் இன்ஷா அல்லாஹ் என்ற விஜயர் கூறிய ஞானத்தில் காணாமல் போன விரல் தன் உயிரை காப்பாற்றியதையும் உணர்ந்தான். வருத்தம் அவரது இதயத்தை நிரப்பியது மற்றும் அவர் விஜயரை விடுவித்து மீண்டும் தனது முன்னிலையில் கொண்டு வர உத்தரவிட்டார். சிறையில் அடைக்கப்பட்டதற்காக விஜயரிடம் வருத்தம் தெரிவித்த அவர் அவரை மீண்டும் தனது பழைய பதவிக்கு மரியாதையுடன் நியமித்தார். சில நாட்களுக்கு பிறகு அரசர் விஜயரிடம் கேட்டார், நான் வேலி போடும்போது என் விரலை இழந்தபோது கயிர் இன்ஷா அல்லாஹ் என்ற உங்கள் ஆச்சரியத்தின் ஞானம் எனக்கு இப்போது புரிகிறது. ஆனால் உங்களை பாதாள அறையில் தள்ளும்படி நான் கட்டளையிட்ட போது கயிர் இன்ஷா அல்லாஹ் என்று ஏன் சொன்னீர்கள்? ஐயா, நீங்கள் என்னை நிலவரையில் வைக்கவில்லை என்றால் நான் உங்களுடன் வேட்டையாடும் பயணத்திற்கு வந்திருப்பேன், நரமாமிசவாதிகளால் பிடிக்கப்பட்டிருப்பேன் என்று விஜியர் பதிலளித்தார். என் உடம்பு முழுமையாயிருப்பதாலும் கைவிரல்கள் இருப்பதாலும் நரமாமிசம் உண்பவர்கள் என்னை பலி கொடுத்திருப்பார்கள். அதனால் என்னை பாதாள அறையில் தள்ளி என் உயிரை காப்பாற்றினாய். கயிர் இன்ஷா அல்லாஹ் என்று ராஜா அலறினார். மனிதன் திட்டமிடுகிறான், ஆனால் அல்லாஹ் திட்டமிடுபவர்களில் சிறந்தவன். அர்த்தத்தை நான் இப்போது புரிந்து கொள்கிறேன். இறைவன் நமக்கு கொடுப்பதில் நன்மை இருக்கிறது.